India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.
திராவிட கட்சிகள், அது திமுகவாக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பெருந்தலைவர் காமராஜருடைய சாதனைகளை போற்றினால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் அவங்க வந்து தொடர்ந்து ஆட்சியில் நீடிக்க முடியும். சுற்றி குப்பை குழியாக அங்கே உள்ள செடிகள் எல்லாம் கருகி போய் மதுபான பாட்டில்கள், காண்டம் போன்ற பொருள்கள்லாம் சுற்றி கிடக்குது. இது வந்து எந்த அளவுக்கு ஒரு கேவலமான விஷயன்றதை நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். சமாதிக்கு ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி அதை வந்து பல பலன்னு வச்சுக்கிறதுக்கு வந்து திமுகவும் சரி அதிமுகவும் சரி ரெண்டும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான். இது வந்து பெருந்தலைவர் kamarajar விஷயத்தில் மட்டும் தொடர்ந்து திமுகவாக இருக்கட்டும், இல்லை திமுகவுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே வந்து காமராஜருடைய பெயரை தேர்தல் சமயத்தில் மட்டும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர, இன்னைக்கு வந்து தமிழ்நாடு கல்வியில் வந்து இந்தியாவில் முதன்மையான இடத்திற்கு இருக்கிறதுக்கு யார் காரணம்? பெருந்தலைவர் kamarajar காரணம். தமிழ்நாட்டின் சிறந்த முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி எப்போ கருத்து கணிப்பு எடுத்தாலும் அதில் முதலிடத்தில் இருக்கிறது பெருந்தலைவர் kamarajar. காமராஜருக்கு விரோதமான அரசியலை செஞ்சுட்டு வர்றதுனால பெருந்தலைவர் காமராஜரின் புகழை மறக்கடிக்கிறதுக்கும் மறைக்கிறதுக்கும் நினைக்கிறாங்க. இந்த விஷயத்துக்கு ஏன் இது வரைக்கும் தமிழ்நாடு congress தலைவர் செல்வ பெருந்தகை வாயை கூட திறக்கல? கோயில் நிர்வாகத்தில் தலையிடுவதற்கு மாற்று சமுதாயத்திற்கு உரிமை கிடையாது. ஆனால் கோயிலில் வந்து வழிபடுவதற்கு அனைத்து சமுதாய மக்களுக்கும் உரிமை உண்டு என்கிற அடிப்படையில் அவங்க செயல்படணும். அதாவது கோயிலுக்கு போக வேண்டாம், சினிமாவுக்கு போகணும்னு சொல்றது யாராக இருந்தாலும் அவர்களை முதலில் செருப்பாலே அடிக்கணும். mysskin வந்து மன்னி பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அவர் நிச்சயம் பொதுமக்களால் இறை தொண்டர்களால் எங்கேயாவது வசமாக அடி வாங்குவாருங்கிறத சொல்லிக்கிறேன். தேவலோகத்திலிருந்து குதிச்ச ஆட்கள் கிடையாது, நம்மளை மாதிரி சாதாரண ஆட்கள் தான். நீ வந்து கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்றது உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? இப்போ சினிமா துறையில் எத்தனையோ நடிகர்கள், எத்தனையோ இயக்குநர்கள் எல்லாம் இருக்காங்க. எல்லாருமே நாங்கள் குறை சொல்கிறோம். இந்த மாதிரி தவறாக பேசக்கூடிய ஆளை தான் உதைக்கணும்னு சொல்கிறோம்.
நேட்டிவ் நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். நீங்க நம்மோட இணைஞ்சிருக்க ஒரு muthu ramesh nadar sir, வணக்கம். எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கள்.
சார், இப்போ வந்து நேற்று உங்களுடைய பேட்டிகள் எல்லாமே பார்த்துருந்தோம் சார். அந்த kamarajar நினைவகம் ரொம்பவே அசுத்தமாக இருக்குது, எந்த ஒரு மெயின்டெனன்ஸுமே இல்லை, அரசு எதுவுமே கண்டுக்கல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உங்களோட பேட்டி எல்லாமே பார்த்துருந்தேன். அது உண்மையில என்னதான் சார் நடந்துச்சு, அங்கே என்னதான் சார் பிரச்சனை?
அதாவது தமிழ்நாட்டில் வந்து ஒம்பது ஆண்டு காலம் பொற்கால ஆட்சி கொடுத்தவர் பெருந்தலைவர் kamarajar. இந்த நாட்டின் சுதந்திரத்துக்காக ஒம்பது ஆண்டுகள் சிறையில் இருந்தவர் பெருந்தலைவர் kamarajar. தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் பாடுபட்டவர். கல்வி புரட்சி, தொழில் புரட்சி, விவசாய புரட்சி, இப்படி ப பல புரட்சிகளுக்கு வித்திட்ட ஒரு மகத்தான மக்கள் தலைவர். அப்படிப்பட்ட தலைவருடைய நினைவிடம் வந்து நீங்கள் போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சுற்றி குப்பை குழியாக அங்கே உள்ள செடிகளெல்லாம் கருகி போய் மதுபான பாட்டில்கள், காண்டம் போன்ற பொருள்கள்லாம் சுற்றி கிடக்குது. இது வந்து எந்த அளவுக்கு ஒரு கேவலமான விஷயன்றதை நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். இதே வந்து முன்னாள் முதல்வர் கருணாநிதியோடைய நினைவிடமாக இருக்கட்டும், முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரோட நினைவிடமாக இருக்கட்டும், இல்லை முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவருடைய நினைவிடமாக இருக்கட்டும், முன்னாள் முதல்வர் அண்ணாவோட நினைவிடம், அதெல்லாம் எப்படி சுத்தமாக வச்சுருக்காங்க, டெய்லி மக்கள் எப்படி வந்து போகிற அளவுக்கு எல்லாம் இருக்குது. பல கோடி ரூபாய் கேட்டால் நூறு கோடி செலவுங்காங்க, முந்நூறு கோடி செலவுங்காங்க, ஐநூறு கோடி செலவுங்காங்க. சமாதிக்கு ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி அதை வந்து பல பலன்னு வச்சுக்கிறதுக்கு வந்து திமுகவும் சரி அதிமுகவும் சரி ரெண்டும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான். பெருந்தலைவர் காமராஜர் சொன்ன மாதிரி இரண்டு பேருமே வந்து தங்களுடைய சுயநலத்துக்காக இந்த மாதிரி வேலைகள் செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் காமராஜருடைய நினைவிடம் வந்து இன்றைய இளைய தலைமுறைக்கு வந்து இப்படி ஒரு மகத்தான தலைவர் வாழ்ந்தார், இப்படி ஒரு நேர்மையான தூய்மையான தலைவர் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூட மாணவர்கள் கொண்டு சென்று காட்டக்கூடிய ஒரு இடம். ஏன்னா அவர் வந்து ப கல்விக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தார். அவர் கல்வி வள்ளல், கல்வி கடவுள், கல்வி கண் திறந்த காமராஜர்னு சொல்லி பொதுமக்களால் பாராட்டப்படுறாரு. அப்படிப்பட்ட தலைவர் வந்து மாணவர்கள் சென்று வரக்கூடிய இடத்துல வந்து இந்த அளவுக்கு பா மதுபான பாட்டில்களும் குப்பையும் குளமாக கிடக்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கேள்வி. பொதுமக்கள் வந்து நீங்களாம் nadar sangam வச்சுருக்கீங்க, காமராஜருடைய நினைவிடம் இப்படி அசிங்கமாக கிடக்கு, இதை போய் தட்டி கேட்க கூட உங்களுக்கு துப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எங்களுக்கு கேட்டதுக்கப்புறம் தான் அப்படி ஒரு அப்படி ஒரு இடம் இதே இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் நாடார் அமைப்புகள் சார்பாக நாங்களாம் போய் பார்க்க போனோம். ஆனால் காவல்துறை வந்து தேர்தலை சொல்லி நீங்கள் வந்து மொத்தமாக போகக்கூடாது, நிறைய பேர்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அனுமதி மறுத்தாங்க. அப்புறம் ரெண்டு ரெண்டு பேராக போகிறதுக்கு அனுமதி கொடுத்து நான் என்னுடைய நண்பர் hari nadar நாங்களாம் முதல்ல போய் பார்த்து அதெல்லாம் புகைப்படங்கள் எடுத்து இது பண்ணோம். அதேமாதிரி அங்கே வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கக்கூடாது, இப்படி பல அடக்குமுறைகளை வந்து காவல்துறை கையாண்டுகிட்டு இருக்கு. இது வந்து பெருந்தலைவர் காமராஜர் விஷயத்தில் மட்டும் தொடர்ந்து திமுகவாக இருக்கட்டும், இல்லை திமுகவுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே வந்து காமராஜருடைய பெயரை தேர்தல் சமயத்தில் மட்டும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர அவருடைய சாதனைகளை போற்றி இருக்கக்கூடிய நினைவிடங்கள், சொல்லப்போனால் கிண்டி நினைவிடம் வந்து க கலைஞர் கருணாநிதி காலத்தில் கட்டப்பட்டது. ஆனால் அதை தூய்மையாக வைத்திருந்தது கூட இவர்களுக்கு துப்பு இல்லை அப்படிங்கிறது வந்து பொதுமக்கள் வந்து கேட்காங்க.
சரி, ஓகே சார், நீங்கள் சொல்கிறீங்க ஓகே. ஆனால் காமராஜர் வந்து இப்போ நீங்கள் சொல்லும்போது நாடார்லாம் இருக்கே, நீங்களே கேட்க மாட்டீங்க அப்படிங்கும்போது காமராஜர் வந்து ஒரு சமுதாய தலைவராக கட்டமைக்கிற மாதிரி இல்லையா? ஏன்னா இப்போ நீங்கள் சொல்லும்போது சொல்கிறீங்க அந்த நாலு தலைவர்கள் குறிப்பிட்டு சொல்லும்போது அந்த நாலு தலைவர்களுமே ரொம்ப மெயின்டைன் பண்ணுறாங்க சமாதிகள் எல்லாமே அப்படிங்கும்போது அவங்க சொல்லும்போது எல்லாமே இந்த நாலு தலைவர்கள் எல்லாமே ரொம்ப தமிழகத்துடைய முன்னேற்றத்துக்கு முன்னின்று பயங்கரமாக இது பண்ணியிருக்காங்க, முன்னேற்றத்துக்கு வந்து அவங்களுடைய ஆட்சி அவங்களுடைய ஆட்சி தான் ரொம்ப பண்ணியிருக்கு அப்படிங்கும்போது இவரை நீங்கள் சொல்லும்போது ஒரு ஜாதி தலைவராக சொல்கிற மாதிரி இல்லையா சார்?
இது வந்து தமிழ் குடிகளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கல் இதுதான். அதாவது தமிழர்கள் ஒரு த தமிழர்கள் வந்து ஒரு சிறப்பான ஆட்சி கொடுக்கும்போது அவரை வந்து ஒரு ஜாதி வட்டத்துக்குள்ளே அடைக்கிறது வந்து இயல்பாக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ எம்ஜிஆரோட ஜாதியோ கருணாநிதியோட ஜாதியோ ஜெயலலிதாவோட ஜாதியோ தமிழ்நாட்டில் வந்து ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. அதனால் அவங்களுக்கு வந்து அந்த ஜாதி பின்னணியும் கிடையாது, ஜாதி பேக்கப்பும் கிடையாது, அவங்களுக்கு என்ன சாதின்னு சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் இவர் ஒரு nadar தமிழர் அப்படிங்கிற வகையில் இவரை வந்து ஒரு ஜாதி கட்டத்துக்குள்ளே அடைக்கணும்னு நினைப்பாங்க. அது வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவர் வந்து உலகம் போற்றக்கூடிய உத்தம தலைவர், இந்தியாவில் வந்து இரண்டு பிரதமர்களை உருவாக்கியவர், அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இரண்டு தடவை இருந்தவர், இப்படி பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர். நீங்கள் சொல்கிற மாதிரி எங்ககிட்ட ஏன் கேட்காங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து உர அதாவது எங்கள் தாத்தா இப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு தலைவர் தான், இப்போ மற்றவங்களுக்கெல்லாம் தலைவர் தான், உங்களுக்கெல்லாம் தலைவர் தான், முதலமைச்சர் தான், அந்த மாதிரி அவர் அரசியல் கட்சி தலைவர் தான். ஆனால் எங்களை பொறுத்தளவிற்கு எங்களுடைய ரத்த சொந்தம், எங்களுடைய தாத்தா, எங்களுடைய தாத்தாவுடைய சமாதியில் இந்த மாதிரி தவறுகள் நடக்குது அப்படிங்கும்போது பேரப்பிள்ளை என்ன எங்ககிட்ட பொதுமக்கள் புகார் கொடுக்குறாங்க. அது இயல்பான ஒரு விஷயம்தான். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் போய் இதை அரசின் கவனத்துக்கு கொண்டு சென்று அதை சரி செய்யணும்னு சொல்லி கேட்கணும்னு நினைக்கிறோமே தவிர மற்றபடிக்கு அவர் நாடார் அப்படிங்கிற அடிப்படையில் கிடையாது. சாதிங்கிறது முக்கியம். அதே சமயத்தில் அவர் செய்த சமூக பணி என்ன, அவர் செய்த சாதனைகள் என்ன, அவர் இந்த மக்களுக்காக கல்யாணமே பண்ணிக்கிடாம இந்த நாட்டுக்காக அவர் என்னென்ன உழைத்தார். இன்னைக்கு வந்து தமிழ்நாடு கல்வியில் வந்து இந்தியாவில் முதன்மையான இடத்திற்கு இருக்கிறதுக்கு யார் காரணம்? பெருந்தலைவர் kamarajar காரணம். அதே மாதிரி மின் உற்பத்தியில் வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வந்து முதன்மையாக இருக்கிறதுக்கு யார் காரணம்? பெருந்தலைவர் kamarajar காரணம். இப்படி பல விஷயங்களை நம்ம சொல்லலாம். பெருந்தலைவர் காமராஜருடைய சாதனைகளை பற்றி பேசினா அதுக்கு நம்ம தனியாக ஒரு ஃபைட் வச்சு அதில் நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கும். இவங்களுக்கு என்ன சிக்கல்னா, அதாவது இன்னைக்கும் சரி, இல்லை என்ன வரக்கூடிய காலங்களும் சரி, தமிழ்நாட்டின் சிறந்த முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி எப்போ கருத்து கணிப்பு எடுத்தாலும் அதில் முதலிடத்தில் இருக்கிறது பெருந்தலைவர் kamarajar. இது இந்த திராவிட கட்சிகளுக்கு சுத்தமாக பிடிக்கல. அவர்கள் வந்து மதுபானம் வித்தார்கள், நாட்டை கெடுத்தார்கள், லஞ்ச லாவணியத்தில் ஊறி திளைத்தார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் அவர்கள் அதை மறைக்க வேண்டும் என்பதற்காக பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவிடங்கள் போன்றவைகள்லாம் மறைக்கப்பட்டால் அப்படி ஒரு தலைவர் இருந்ததாக மக்களுக்கு தெரியாமல் போயிடும், அதை செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் இதெல்லாம் வந்து சரி செய்யாமல் இருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. அதாவது தெளிவாக சொல்ல போனோம்னா, சூரியனை வந்து கையை வச்சு மறைக்க முடியாது, பூனை கண்ணை மூடிட்டுனா உலகமே இருந்துச்சுன்னு அர்த்தம் கிடையாது. திராவிட கட்சிகள், அது திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பெருந்தலைவர் காமராஜருடைய சாதனைகளை போற்றினால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் அவங்க வந்து தொடர்ந்து ஆட்சியில் நீடிக்க முடியும். அதை அவங்க செய்ய தவறினால் அவர்கள் ஆட்சியிலிருந்து அகலக்கூடிய ஒரு நிலைமை நிச்சயம் ஏற்படும்.
சார் அதே நேரத்தில் வந்து நீங்கள் சொல்கிறீங்க சார், அதே நேரத்தில் வந்து kamarajar ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு திராவிட கட்சிகள் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க, திராவிட கட்சிகள் உட்பட. அதே நேரத்தில் திராவிட கட்சிகள் குறிப்பிட்டு சொல்லப்போனால் திமுகவே இந்த கடைசி ஒரு ஒரு ஆண்டு காலமாக கலைஞர் நூற்றாண்டு விழா கொண்டாடிட்டு வந்திருக்காங்க. இதை இதே நேரத்தில் வந்து kamarajar அப்போ அந்த நினைவகத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணலாங்கிறீங்க. இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது என்ன சார் தெரியுது உங்களுக்கு?
அதாவது காமராஜருக்கு ஒரு மகன் இருந்து அவர் ஆட்சிக்கு வந்திருந்தால் பெருந்தலைவர் காமராஜர், கருணாநிதி, க கலைஞர் கருணாநிதி எப்படி முக்கியத்துவம் கொடுத்து இன்றைக்கி நூற்றாண்டு விழான்னு சொல்லி இவ்வளோ பெருசாக பண்ணுறாங்களோ அந்த மாதிரி அவர் செஞ்சுருப்பாருங்க. இல்லை காமராஜர் இருந்த காங்கிரஸ் கட்சி இன்றைக்கி இருந்திருந்தால் அந்த கட்சி தலைவர்கள் சூடு சொரணையோட தலைவருடைய சாதனைகளை எடுத்து சொல்லி மக்கள்கிட்ட கொண்டு செல்லி அவருடைய அந்த வாழ்க்கை வரலாறு தொடர்ந்து மக்கள் மனதில் பதிவு வைத்திருப்பார்கள், இதற்காக போராடி இருப்பார்கள். ஆனால் இப்போ இருக்கிற காங்கிரஸ் வந்து இந்திரா காங்கிரஸ் கட்சி சேர்ந்தவர்கள் என்பதனால காமராஜரை அவர்களும் எதிரியாக பார்க்கிறதுனால காமராஜரை மதிக்கக்கூடிய இடத்துல அவர்கள் இல்லை என்பதனாலையும் இவங்க வந்து காமராஜருக்கு விரோதமான அரசியலை செஞ்சுட்டு வர்றதுனால பெருந்தலைவர் காமராஜரின் புகழை மறைக்க மறக்கடிக்கிறதுக்கும் மறைக்கிறதுக்கும் நினைக்கிறாங்க. அது வந்து நடக்காது. மக்கள் மத்தியில் சின்ன குழந்தைகிட்ட கேட்டாலும் நீங்கள் சொன்ன மாதிரி காமராஜர் யாருடைய ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா காமராஜர் ஆட்சி தான் பொற்கால ஆட்சி, அதை அமைக்க வேண்டும்னா எல்லாருமே சொல்கிறாங்க. அதை யாராலும் மாற்ற முடியாது. இவர்கள் வந்து தொடர்ந்து காமராஜருடைய பெயருக்கு களங்கம் விளைவிப்பது வந்து திமுக தலைவர்கள் ஆர் எஸ் பாரதி, ஆ ராசா, மு க ஸ்டாலின், இந்த மாதிரி எல்லா தலைவருமே சரி காமராஜருக்கு எதிராக தொடர்ந்து பொய்யான கட்டுக்கதைகளை பேசி சம்மந்தம் இல்லாமல் பேசி உளறி திரிஞ்சுக்கிட்டு தான் வர்றாங்க. அது வழக்கமாக அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை வந்து அவர்கள் நிறுத்த வேண்டும். காமராஜருடைய புகழை, அவருடைய சேவையை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டியது தமிழக அரசின் கடமை. நாங்கள் வந்து திமுக தலைவர் ஸ்டாலின்கிட்ட கோரிக்கை வைக்கல, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அவர் வந்து தமிழக முதல்வர் என்ற அடிப்படையில் இந்த நாட்டின் சிறந்த ஆட்சி கொடுத்த பெருந்தலைவர் காமராஜருடைய புகழை காப்பாற்ற வேண்டியது அவருடைய கடமை என்ற வகையில் அதை அவர் செய்து தர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தமிழ்நாடு nadar sangam சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
சரி, ஓகே சார். அதே நேரத்தில் நீங்கள் காங்கிரஸ் பற்றி நீங்கள் சொன்னீங்க, இந்திரா காங்கிரஸ் இதெல்லாம் நீங்கள் சொன்னீங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து காமராஜருக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. அது எப்படி சார் நீங்கள் சொல்றீங்க?
அதாவது பெருந்தலைவர் காமராஜர் தொடர்பாக அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும் யார் எது செஞ்சாலும் அவங்க அதை கண்டிக்கிறதே கிடையாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சென்னை விமான நிலையத்தில் பெருந்தலைவர் காமராஜர் பெயர் அகற்றப்பட்டு ரெண்டாயிரத்தி எட்டில் அகற்றப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் வைக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம்? பதினஞ்சு வருஷம். அதுக்காக ஒரு முறை கூட அவங்க போராட்டம் பண்ணலை, அறிக்கையும் கொடுக்கல. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவு மண்டபம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா முதல்ல யார் இறங்கி வேலை செஞ்சுருக்கணும்? அவங்க செஞ்சுருக்கணும். ஆனால் இது வரைக்கும் அவங்க செய்யலை. அதே மாதிரி அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பேப்பர் விளம்பரங்கள், சுவரொட்டிகள், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா காமராஜர் படத்தை வந்து தொடர்ந்து தவிர்த்து வராங்க. அதாவது லோக்கலில் இருக்கக்கூடிய மக்கள் காமராஜர் படத்தை நினைவுபடுத்துகிறாங்க. ஆனால் அகில இந்திய காங்கிரஸில் வரக்கூடிய விளம்பரங்கள் இதிலெல்லாம் காமராஜர் படத்தை முற்றிலும் தவிர்த்துறாங்க. இவங்க வந்து ஒரு குடும்பத்துக்கு அடிமையாக இருந்து தமிழ்நாட்டில் வந்து திமுகவுக்கு அடிமையாக இருந்து இவங்க வந்து தொடர்ந்து பழக்கப்பட்டு வந்ததுனால இவர்களால் காமராஜரை வந்து முன்னிறுத்தவும் முடியல. எங்கள் தலைவர் காமராஜர் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லக்கூடிய தகுதியை அவர்கள் இழந்து விட்டார்கள்.
விஜய் வசந்த் அவர்களை வந்து காமராஜர் படத்தை வச்சு பிரச்சாரமே பண்ணாரு சார்.
அதுதான் சொல்கிறேன் இல்லையா, சின்ன சின்ன தலைவர்கள் அந்தந்த பகுதியில் உள்ளவங்க செய்கிறாங்களே தவிர வர அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய விளம்பரத்திலே இருக்கட்டும், தமிழ்நாட்டில் மாநிலம் முழுவதும் போடக்கூடிய விளம்பரத்திலே இருக்கட்டும், இதிலெல்லாம் காமராஜர் பெயர் பயன்படுத்தலை.
இந்த விஷயத்துக்கு ஏன் இது வரைக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வாயை கூட திறக்கலை? இப்போ இது பத்திரிக்கை செய்தியாக வந்திருக்கு, மீடியாவில் வந்திருக்கு. இதை வந்து தமிழக அரசு உடனே சரி செய்ய வேண்டும்னு அவர் சொல்லிருக்கணும் இல்லையா? ஏன் இது வரைக்கும் சொல்லலை? ஏன் அப்படின்னா நாளைக்கு வந்து அவங்களுக்கு ஒரு திமுக ஒரு சீட்டு கிடைக்காது. இன்றைக்கி பத்து எம்பி சீட்டு வாங்கியிருக்கோம், நாளைக்கு ஒரு முப்பது எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும். காமராஜருக்கு ஆதரவாக நம்ம குரல் கொடுத்தாலோ இல்லை kamarajar மணிமண்டபத்தை ச சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்று நம்ம போராட்டம் நடத்தினாலோ திமுக நம்மளை கழட்டி விட்டு விடும். திமுக நம்மளை கழட்டி விட்டு விட்டால் தமிழ்நாட்டில் நம்ம ஒரு எம்எல்ஏ தொகுதி கூட ஜெயிக்க முடியாதுங்கிற அந்த அடிப்படை காரணமாக இவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு செயல்பட்டு வராங்க.
சார், அதே நேரத்தில் வந்து நாடாளுமன்றம்னு சொல்லி ஒரு தனியாக ஒரு பெரிய பெரிய ஒரு கட்சியுமே இல்லையா சார்?
நாடார்களுக்கு தனியாக ஒரு பெரிய கட்சி இல்லைங்கிறது உண்மையாலுமே வருத்தப்படக்கூடிய விஷயந்தான், வேதனைப்படக்கூடிய விஷயந்தான். அது விரைவிலே வந்து தமிழ்நாடு nadar sangam மற்றும் நாடார் அமைப்புகளாக இணைந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியை விரைவில் உருவாக்குறதற்கான வேலைகளை க அடிப்படை கட்டமைப்பு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது விரைவிலே வந்து நாடார்களுக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி நிச்சயம் உருவாகும்.
சரி, ஓகேங்க சார். நீங்கள் kamarajar பற்றி இவ்வளோ தெளிவாக நீங்கள் சொல்லிட்டீங்க, ஓகே. அதே நேரத்தில் இப்போ வந்து salem salem மாவட்டத்தில் தீவட்டிப்பட்டி அப்படிங்கிற ஊரில் வந்து இந்த மாரியம்மன் கோயில் இஷ்யூ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரெண்டு சமுதாயத்துக்கு இடையில வந்து பிரச்சனை வந்திருக்கு சார். இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது பொதுவாக வந்து இப்போ நாடார் உறவின்முறைகள் சார்பாக நாங்கள் பல்வேறு ஊரில் தமிழ்நாடு முழுவதும் கோயில்கள் கட்டி வச்சுருக்கோம். எந்த சமூகமும் சென்று வழிபடுவதற்கு யாருமே தடை விதிக்கிறது கிடையாது. எல்லா சமுதாய மக்களையும் கோயில்களை வந்து நீங்கள் கும்பிடணும்னு சொல்லி அந்த அடிப்படையில் தான் நாடார் சமுதாயத்துடைய உறவின்முறைகள் கோயில்களை உருவாக்கியிருக்கிறார்கள். அதே மாதிரி தான் பள்ளிக்கூடங்களை உருவாக்கியிருக்கிறார்கள், கல்லூரிகளை உருவாக்கிறார்கள். நாடார்களை பொறுத்தளவிற்கு நம்மால் அடுத்த சமுதாய மக்கள் நிச்சயம் பயன்பெற வேண்டும். அந்த அடிப்படையில் அவர்கள் இயல்பிலே சேர சோழ பாண்டிய மன்னர்களுடைய வம்சாவளியினர் இருக்கிறதுனால மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதை அவர்களுடைய முதல் பணியாக செய்திருக்கிறார்கள். இப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது வன்னியர் சமுதாய மக்களாக இருக்கட்டும், இல்லை மக மற்றவங்களாக இருக்கட்டும், ஒரு கோயிலை கட்டினதுக்கப்புறம் வழிபடுறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை நிச்சயம் கொடுக்க வேண்டும். அதே சமயத்தில் அவங்க வந்து நடத்தக்கூடிய விழா, இப்போ உதாரணத்துக்கு பத்தாம் தேதி நாங்கள் தான் நாங்கள் விழா நடத்துவோம், இல்லை நாங்கள் பாரம்பரியமாக நூறு வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கோம், இரநூறு வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த விழாவை வந்து இவங்க புதுசாக போயிட்டு எங்களுக்கு நடத்துறதுக்கு உரிமை கொடுங்க, எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குங்கிறதுக்கு அது வந்து தப்பு. கோயிலில் போய் நீங்கள் வந்து போய் சாமி கும்பிடுங்க, எல்லாரையும் செய்யுங்க. ஆனால் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய வழக்கத்தை மாற்ற நினைக்கிறது தவறு. அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி. அதாவது கோயிலை கட்டி வைத்திருக்கிறார்கள், அதில் போய் எப்படி உரிமை கொண்டாடுறது? உரிமை கொண்டாடுறதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. கோயிலில் போய் சாமி கும்பிட்றதுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஏற்கனவே அவங்க வந்து பாரம்பரியமாக அவங்க வழிபட்டுட்டு வரும்போது அதில் போய் இவங்க இடைஞ்சல் பண்ணிவிட்டு நாங்களும் பண்ணுவோம், அதை பண்ணுவோம், இது பண்ணி பிரச்சனை பண்ணுறது தப்பு. அரசு இந்த விஷயத்தில் வந்து கூடுதல் கவனம் செலுத்தி இது போன்ற சம்பவங்கள் salem பகுதியில் மட்டும் கிடையாது, எங்கேயுமே நடக்காத வண்ணம் இரும்புகரம் கொண்டு அமைதிப்படுத்தி எல்லாத்தையும் வந்து சரி செய்யணும். அப்படி இல்லை அப்படின்னா இது வந்து ஒரு விஷம் மாதிரி வேகமாக பரவி எல்லா மாவட்டங்களுக்கும் பரவதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
கோயில் நிர்வாகத்தில் தலையிடுவதற்கு மாற்று சமுதாயத்திற்கு உரிமை கிடையாது. ஆனால் கோயிலில் வந்து வழிபடுவதற்கு அனைத்து சமுதாய மக்களுக்கும் உரிமை உண்டு என்கிற அடிப்படையில் அவங்க செயல்படணும்.
சார், அனைத்து சமுதாய மக்களும் வழிபடணும்னு நீங்கள் சொல்றீங்க சார். அதே நேரத்தில் வந்து நாங்களும் வழிபடுறோம், திருவிழா நாங்களும் பங்கெடுத்துறோம் அப்படின்னு அதாவது சின்ன ஒரு மாற்றம் கேட்குறாங்க. ஏன்னா இந்து சமுதாயங்கிறது பெரும்பாலும் வந்து மாற்றத்துக்கு உட்பட்டது தான், எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது தான். இந்து சமுதாயமும் மாற்றத்துக்கு உட்பட்டது தான். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே இந்து சமுதாயம் மாற்றம் மாறிக்கிட்டே வந்திருக்கு. தன்னிட்ட த தன்கிட்ட இருக்கக்கூடிய மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில மூடநம்பிக்கைகளும் மாற்றிக்கிட்டே வந்திருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல மாற்றிட்டு அந்த மக்களையும் வழிபட விடலாம்ல.
இல்லை, அது வந்து நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் வந்து ஏற்கனவே அவங்க உதாரணத்துக்கு சித்திரை திருவிழான்னு வச்சுருப்பாங்க. சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி அவங்க நடத்துவாங்க. அதே நாளில் நான் நடத்துவேன்னு சொல்கிறது தப்பு. நீங்கள் சித்திரை ஒன்றுக்கு பதிலாக வைகாசி ஒன்று நடத்துங்க. இந்து அறநிலையத்துறைக்கு பதியப்பட்ட கோயில்களில் போய் இத்தனாம் தேதி எங்களுக்கு வழிபாடுறதுக்கு உரிமை கொடுங்க, இத்தனாம் தேதி எங்கள் எங்கள் சமூகத்துக்கு கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் புதுசாக ஒரு வழிபாட்டை உருவாக்க வேண்டியதானே. ஏற்கனவே அவங்க செஞ்சிட்டு இருக்க அந்த நாளில் போய் நாங்கள் பண்ணுவோம் அதே நாளில் பண்ணுங்கிறது தப்பு இல்லையா? எல்லாருக்குமே இப்போ நீங்கள் சொல்கிறது தான், மாற்றம் ஒன்றே மாறாதது. நீங்கள் கோயிலை கொண்டு வழிபடுறதுக்கு உங்களுக்கு உரிமை உண்டு. இந்து அறநிலையத்துறையில் உள்ள அனைத்து கோயில்களுக்கும் சென்று வழிபடுறதுக்கு உரிமை உரிமை உண்டு. அதை யாராலும் மறுக்க முடியாது. அதே சமயத்தில் நீங்கள் ஒரு விழாவை நடத்தணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தேதியில் தான் நாங்கள் நடத்துவோம், அவங்க நடத்துகிற தேதியில் தான் நடத்துவோம் அப்படின்னு சொல்கிறது தப்பு. உங்கள் நீங்கள் ஒரு தேதியை சொல்லி இந்த தேதி எங்களுக்கு ஒதுக்கி கொடுங்க, எங்கள் சமூக சார்பாக நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது? அந்த மாதிரி நீங்கள் கேட்டு வாங்கிட்டு போக வேண்டியதுதானே.
சரி சார், கோயில் பற்றி நம்ம இவ்வளோ தூரம் நம்ம பேசிட்டோம். அதே நேரத்தில் டைரக்டர் mysskin வந்து கோவில் பற்றி பேசியிருக்காரு. மக்கள் எல்லாமே கோவிலுக்கு போக வேண்டாம், குடும்ப குடும்பமாக போய் தேட்டருக்கு போய் படத்தை பாருங்க, அதனால திரைத்துறையில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே, அதாவது இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாமே வாழணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இது நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது கோயிலுக்கு போக வேண்டாம் சினிமாவுக்கு போகணும்னு சொல்கிறது யாராக இருந்தாலும் அவர்களை முதலில் செருப்பாலே அடிக்கணும். அதாவது கல் தோன்றி மண் தோன்றி காலத்தை முன் தோன்றி மூத்த மொழி தமிழ் மொழி. நம்ம எல்லாருமே இறைவை வழிபாடு வந்து தொன்று தொட்டு இறைவனை வழிபாட்டு வந்து இருக்கக்கூடிய சமூகம். நமக்கு வந்து ஒரு மன நிம்மதிக்காக நம்மளுடைய முன்னோர்கள் ஆயிரம் வருஷம், ரெண்டாயிரம் வருஷம், ஐயாயிரம் வருஷம், பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய கோயில்கள்லாம் கட்டி வச்சுட்டு இருக்காங்க. இந்த நாடகம் என்பது, கலைத்துறை என்பது ஒரு பொழுதுபோக்குக்காக உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். இவங்க வந்து இவங்களுடைய சுயநலத்திற்காக இவர்கள் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக மிஸ்கினா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி நடிகை ஜோதிகா போன்றவர்கள் வந்து த தஞ்சாவூர் கோயிலுக்கு செலவு பண்ணுறதுக்கு பதிலாக ஏதோ மருத்துவமனை கட்டணும்லாம் சொன்னாங்க. இந்த மாதிரி இவர்களுடைய சுயநலத்துக்காகவும் சுய அரிப்புக்காகவும் இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை பேசி வருகிறார்கள். இவர்கள் வந்து இது நேரடியாக இந்து கோயில்களை மட்டும்தான் சொல்கிறாங்க. இவங்க வந்து ஒரு தேவாலயத்தையோ இல்லை ஒரு மசூதியோ இவங்க சொல்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா இவங்களை வந்து இப்போ வீடு பூந்து அவங்க அடிப்பாங்க, உதச்சிருவாங்க, நம்மளை கொலை கொலை பண்ணிடுவாங்கன்னு சொல்லி அந்த பயம் காரணமாக இவர்கள் வந்து இந்த மாதிரி செய்கிறாங்க. ஆனால் இந்து கோயில்கள் மட்டும் யாரும் வந்து நம்மளை அடிக்க மாட்டாங்க, உதைக்க மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இந்த மாதிரியான கருத்துக்கள் தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. mysskin போன்றவர்கள் இந்த கோயிலுக்கு போகிற விஷயங்கள் சம்மந்தமாக எப்படி யார் பேசினாலும் அது தப்பு தான். உண்மையாலுமே mysskin வந்து மன்னி பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அவர் நிச்சயம் பொதுமக்களால் இறை தொண்டர்களால் எங்கேயாவது வசமாக அடி வாங்குவாருங்கிறத சொல்லிக்கிறேன்.
சார், நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க சினிமா துறை நாடகம் அப்படிங்கிறது ஒரு பொழுதுபோக்காக தான் உண்டானது, உருவானது அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க. ஆனா அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சினிமா சினிமா வரதுக்கு முன்னாடி இந்த நாடகத்துறை மூலியமா தான் அந்த சுதந்திரத்துக்காக போராடினவங்க எல்லாமே இந்த நாடகத்துறை மூலியமா பெரும் பங்காற்றிருக்காங்க. அதுக்கும் ஒரு பெரும் பங்கு இருக்கு. அது மூலியமா சமுதாயத்துல பெரும் ஒரு விழிப்பு அடைஞ்சிருக்காங்க. அது சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அது ஒரு காரணம்னே சொல்லாமே. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சில படங்கள் அந்த மாதிரி விழிப்பு வர மாதிரி
ஏன்னா ஒரு சில படங்கள் ஒரு சில நபர்கள் செய்யக்கூடிய விஷயத்தை ஒட்டு மொத்தமாக எப்படி சொல்ல முடியும்? அவர் வந்து சினிமா பார்க்கறதுக்கு நீங்கள் கோயிலுக்கே போகாதீங்க, சினிமாவுக்கு பார்க்காங்கன்னு சொல்கிறது எப்படி? அதாவது தியாகி விஸ்வநாதாஸ் வந்து சுதந்திரத்துக்காக வந்து நாடகம்லாம் நடத்தினார். அவருடைய தியாகத்தை நம்ம போற்றுறோம், வணங்குறோம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் இதே மிஸ்கின்னே வந்து நல்ல விஷயம் சொன்னால் நம்ம ஏற்றுக்கிற வேண்டியதுதான். இவங்க ஒன்றும் பெரிய என்ன சொல்கிறது, இவங்க தேவலோகத்திலிருந்து குதிச்ச ஆட்கள் கிடையாது, நம்மளை மாதிரி சாதாரண ஆட்கள் தான். நீ வந்து கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? நீ வந்து உன்னோட வேலை என்ன? நீ வந்து கூத்தாடி, உன் வேலையை நீ செஞ்சு நீ நான் ஒழுங்காக ஆடினீங்கன்னா உனக்கு வந்து நாங்கள்லாம் காசு போடுவோம், நீ அதை பொறுக்கிக்கிட்டு வாழ்ந்துக்கிட வேண்டியதான். அதை விட்டுட்டு எங்களோட உணர்வு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து தலையிட்டுக்கிட்டு நீ கோயிலுக்கு போகக்கூடாது, சினிமா தேட்டருக்கு வாங்கன்னு சொல்கிறதுக்கு இவங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது? இவரை மேலே ஆட்கள் வந்து திருந்தணும். அதாவது கோயில் சம்மந்தப்பட்டது அவங்க உங்களுடைய மனம் சம்மந்தப்பட்ட விஷயம். அது அவங்க போகிறாங்க போல, உங்களுடைய வலுக்கட்டாயமாக எல்லோரும் கோயிலுக்கு போங்கன்னு யாராவது கூப்பிட்டாங்களா? இல்லை பிட் நோட்டீஸ் கொடுத்துட்டு எங்கள் கோ எங்கள் கோயிலுக்கு வாங்க, கோயில் எங்கள் கோயிலுக்கு வாங்கன்னு யாராவது சொல்கிறாங்களா? அவங்கவுங்க இயற்கையாக போயிட்டுருக்காங்க. நீ வந்து சினிமாவுக்கு தான் வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ற. ஏன்னா உன்னுடைய வாழ்வாதாரத்தை பொறுக்க பெருக்குவதற்காக, உன்னுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்காக நீ வந்து தமிழ் உலகத்தில் வந்து கிட்டத்தட்ட நூறு கோடி மக்கள் தொகைக்கு மேலே இருக்கக்கூடிய கோயில்களுக்கு செல்லக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? அதனால் நீ இந்த மாதிரியான வேலைகள்லாம் வச்சுக்கிடக்கூடாது. நீங்கள் சொன்ன மாதிரி நாடகங்களாக இருக்கட்டும், திரைப்படங்களாக இருக்கட்டும், ஒரு சில விஷயங்களும் நல்ல விஷயங்கள் இருக்கும், அது பிரச்சனை கிடையாது. இப்போ சினிமா துறையில் எத்தனையோ நடிகர்கள், எத்தனையோ இயக்குநர்கள் எல்லாம் இருக்காங்க. எல்லாருமே நாங்கள் குறை சொல்கிறோம். இந்த மாதிரி தவறாக பேசக்கூடிய ஆளை தான் உதைக்கணும்னு சொல்கிறோம்.
சார் ஓகே சார். அதே நேரத்தில் சினிமா படங்கள் குறிப்பாக சொல்லணும்னா தமிழ் சினிமாவில் நிறைய இப்போ ஜாதிய படங்கள் வருது அப்படிங்கிற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வருது சார். இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அதை வந்து ஜாதிய பாடல்கள் வருதுன்னா ஒரு சில ஜா அந்த பட க அந்த படத்துடைய கதைக்கு ஏற்ப அவங்க ஜாதிகளை தூக்கி பிடிப்பதும் ஒரு சில ஜாதிகளை குறைத்து எழுதுவதும் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. அதை வந்து தவிர்க்கணுங்கிறது தான் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய கோரிக்கை. ஒரு தலைவர் வந்து உயர்ந்தவர், ஒரு ஜாதி உயர்ந்த ஜாதி, ஒரு ஜாதி தாழ்ந்த ஜாதி அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்கும் எல்லார் உடம்புலையும் கிழிச்சா ரத்தம் தான் வரப்போகுது. எல்லாருமே ஜ ஜாதி மதம் இனத்துக்கு அப்புறப்பட்டு எல்லாருமே மனிதர்கள். முதல்ல எல்லாருக்குமே ஒரு ஜாதி உண்டு, ஒரு மதம் உண்டு, ஒரு இனம் உண்டு, எல்லாம் அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் நீங்கள் மனித சமூகமாக பார்க்கும்போது எல்லாரையும் ஒற்றுமையாக தான் பார்க்கணும். சாதி போன்ற கருத்துக்களை வந்து இந்த சினிமா துறையினர்கள் தவிர்க்கிறது நல்லது. நாங்களே பல படங்களுக்கு எதிராக முந்தி நிறைய பிரச்சனைகள்லாம் பண்ணியிருக்கிறோம். நிறைய க சென்சாரில் கட் பண்ணலாம் இருக்கோம். கொம்பன் படமாக இருக்கட்டும், நிறைய படங்களுக்கு நாங்கள் பண்ணியிருக்கோம். சாதி ரீதியான கருத்துக்களை தூக்கி பிடிக்கிறது
இல்லை, ஜாதி ரீதியான கருத்துக்கள் வந்து அவங்க பாதிக்கப்பட்டதை வந்து சொல்றதுக்கு ஒரு ஒரு மீடியாவை வந்து படத்தை யூஸ் பண்ணிக்கிறாங்களா சார்?
பாதிக்கப்பட்டது அப்படின்னா அப்புறம் பா பாதிக்கப்பட்டவருக்கு இப்போ ஒரு படம் வருது, ஒருத்தரை வந்து பாதிக்கப்பட்டதாக காட்டுறீங்க, அப்போ ஒரு சாதி வந்து பாதிக்கப்பட வச்சதாக காட்டுறீங்க. இது வந்து தேவையில்லாமல் சாதி ரீதியான மோதல்களை உருவாக்கி அமைதி போக்கான தமிழகத்தில் குழப்பம் தானே ஏற்படும். அதை எதுக்கு சொல்லியிருக்கீங்க? நல்ல விஷயத்தை சொல்லுங்கள், நல்லதை பேசுங்க, நல்லதை செய்யுங்க, நல்லா படிக்க சொல்லுங்கள், வாழ்க்கையில் முன்னேறதுக்கான விஷயங்களை சொல்லுங்கள், தன்னம்பிக்கையான கா காட்சிகளை வைங்க, வாழ்வியல் நடைமுறையை வந்து சொல்லுங்கள். அதை விட்டுட்டு என் ஜாதி தான் பெருசு, உன் ஜாதி சின்னது, இந்த மாதிரி பேசுகிறது தேவையா? அவசியமற்றது. இதை தான் அன்றைக்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே எங்கள் தலைவர் பட்டிவீரன்பட்டி உ சவுந்தரபாண்டிய நாடார், சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் தலைவர், நாடார் சமுதாயத்தின் முதல் சட்டமன்ற உறுப்பினர், நீதி கட்சியினுடைய முக்கியமான தலைவர், அரசின் தலைமை கொறடாவாக இருந்தவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாடார் என்ற பெயரை நாடகங்களிலோ திரைப்படங்களிலோ பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே தடை உத்தரவு ஒரு அரசாணை வாங்கியிருக்காரு. நாடாருங்கிற பெயரை நாடகங்கள், சினிமா போன்ற இதில் காட்சிகளில் எதுலையுமே பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அந்த மாதிரி தீர்க்கமான சிந்தனை உள்ள தலைவர்கள்லாம் இருக்காங்க. சிப்பாக இருக்கிறவங்களாம் வந்து தலைவர்கள்ங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து அவங்கள புகழ்ந்து பேசினா சந்தோஷப்பட்டு விடுவாங்க. எங்களை பற்றி எதுவுமே நீ பேசாத, பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடாத ஆளுமை மிக்க தலைவர்கள் எப்படி இருந்தாங்க. என்னை பற்றி புகழ்ந்து பேசுங்க, என்னை பற்றி புகழ்ந்து படம் எடுங்க, பாட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்கக்கூடிய சமுதாய தலைவர்களாக இருக்காங்க. இந்த மாதிரி சமுதாய தலைவர்கள் திருந்த வேண்டும். அதை இயக்குநர்கள் வந்து அவங்களுடைய பொறுப்புணர்வை உணர்ந்து அவங்க அந்த மாதிரி செயல்படணும்.
சார், நீங்கள் டேரக்டரை பற்றி இவ்வளோ தெளிவாக சொன்னீங்க, ஓகே. அதே நேரத்தில் வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் வந்து டைரக்டர் ஹரி. அவர் வந்து இப்போ பல ஹிட்டான படங்கள்லாம் கொடுத்துட்டு வந்திருக்காரு. இப்போ சமீபத்தில் கொடுத்த படம் வந்து ரத்னம். இந்த படத்தில் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்துட்டு வந்து இன்னும் ஒரு சமூகத்துக்கு எதிராக வந்து அவரை கட்டமைக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இயக்குனர் ஹரி வந்து தன்னை வந்து ஒரு நாடாராகவோ அவர் படத்தில் வந்து நாடார் போன்ற காட்சிகளோ எங்கேயுமே இடம்பெறல. அவர் வந்து பொதுவாக மக்கள் வந்து ஒரு எனர்ஜிக்காக ஒரு தன்னம்பிக்கையாக உள்ள ஒரு ஹீரோவாக காட்டி அங்கே உள்ள பிரச்சனைகள் காட்டி அந்த மாதிரி தான் படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவர் ஒரு நாடார் என்ற ஒரு காரணத்தால் அவர் மேலே வந்து ஒரு சாதிய காழ்ப்புணர்வோடு சில பேர் வந்து சமூக வலைதளங்களில் அவரை பற்றி தவறாக பதிவு பண்ணுறதும் அவர் படங்களை பற்றி தவறாக பதிவு பண்ணுறதும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை அவங்க கேர் பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா படத்தை பார்க்கக்கூடிய மக்களுக்கு தெரியும் அந்த படத்தில் வந்து கருத்துக்கள் எப்படி சொல்கிறாங்க, அது சாதி ரீதியாக ஏதாவது வன்மங்கள் இருக்கா, அந்த அந்த மாதிரிலாம் வந்து தெரியும். இப்போ ஒரு படத்தை பார்க்கும்போதே சாதி ரீதியான காட்சிகள் இல்லை சாதி ரீதியான தவறான விஷயங்கள் இருக்குன்னா உடனே தெரிஞ்சிடும். அப்படி இருக்கும்போது இது வரைக்கும் அவர் மேலே எந்த குற்றச்சாட்டும் அந்த மாதிரி இல்லை, எதுவுமே இருக்காது. அவர் நியூட்ரலாக முடிஞ்ச அளவுக்கு கமர்ஷியலாக நல்ல படங்களை தான் கொடுத்துட்ருக்காரு. ரத்ன படமும் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாய அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நம்ம நண்பர்களாக சொன்னாங்க. இது இயல்பாக ஒரு பெரிய ப வெற்றி பட இயக்குனர் மேலே ஒரு சாதி ரீதியான ஒரு வன்மம் வந்து எல்லாருக்கும் வர்றது இயல்பு தான். அதை வந்து அவருக்கு சரி பண்ணிக்கிடுவாங்க. அது ஒன்றும் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாதுன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு சமுதாயத்து மேல இருந்த அக்கறையும் இனிமேல் வரக்கூடிய சினிமா திரைப்பட இயக்குனர் எல்லாமே இனிமேல் சமுதாய அக்கறையோடு செயல்படணும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இனிமேல் இருப்பாங்கன்னு எதிர்பார்ப்போம். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களால் கொடுத்துருங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.